இதுக்கு காரணம் வந்து அரசு தான்.
இந்த இழப்புக்கு துறையும் அரசும் தான் காரணம் என்று.
வாங்குகிற சம்பளத்துலேருந்து எல்லா மாணவர்களுக்கும் செலவு பண்ணுறாரு.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் கூடுதல் பணிச்சுமை, கடுமையான வேலை அழுத்தம் மற்றும் நிர்வாகச் சிக்கல்கள் காரணமாக தத்தங்குடி ஆரம்ப பள்ளியில் பணிபுரிந்து வந்த ஆசிரியர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குத்தாலம் தாலுகா பூவை கிராமத்தைச் சேர்ந்த மகேந்திரன் என்பவர் ஆதிதிராவிடர் நலத்துறை நிர்வாகத்தின் கீழ் இயங்கும் தத்தங்குடி ஆரம்பப் பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பணியாற்றி வந்தார். கல்விப் பணிகள் மட்டுமல்லாமல் அவருக்கு மணல்மேடு, சீர்காழி மற்றும் அக்கூர் ஆகிய மூன்று இடங்களில் உள்ள ஆதிதிராவிடர் நலத்துறை மாணவர் விடுதிகளின் வார்டன் பொறுப்பும் கூடுதலாக வழங்கப்பட்டிருந்தது. இத்தகைய கூடுதல் பொறுப்புகள் காரணமாக மகேந்திரன் கடுமையான மன அழுத்தத்திற்கு ஆளானதாக கூறப்படுகிறது. அதிகாரிகளிடம் பலமுறை கடிதம் மூலமாக பணியிட மாற்றம் அல்லது கூடுதல் பொறுப்புகளில் இருந்து விடுவிக்குமாறு கோரியும் உரிய பதில் கிடைக்காததால் அவர் மன உளைச்சலில் இருந்ததாக தெரிகிறது. மேலும் அவருக்கு உடல்நல பிரச்சினைகளும் இருந்துள்ளன. சம்பந்தப்பட்ட துறையில் நிலுவையில் உள்ள பில் தொகை விடுவிக்கப்படாததால் பள்ளி மற்றும் விடுதி செலவுகளுக்காக ஆசிரியர் மகேந்திரன் தனது சொந்த பணத்தை பயன்படுத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டது.
சம்பளத்துலேருந்து எல்லா மாணவர்களுக்கும் செலவு பண்ணுறாரு. இவர் வாங்குகிற சம்பளத்தை செலவு பண்ணிவிட்டு வீட்டுக்கு போனால் வீட்டுக்கு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை. அதனால் அங்கே அங்கே எங்கே சம்பளம்னு கேட்டால் இங்கே செலவு பண்ணுறோன்னா அவங்க நம்பலை. அதனால் அவங்கள புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை சண்டை வந்துச்சு. இதுக்கு காரணம் வந்து அரசு தான். இந்த அரசு பில்லு சரியாக கொடுக்காதனால இந்த தகராறு வந்தது. மூணு மூணு இடத்துல ஒரே ஆள் பணி செய்யறதுனால அவருடைய பணி சுமைக்காக மாற்றம் கேட்டார், மாற்றமும் செஞ்சு கொடுக்கல. இவருடைய சாவு, அவர் வந்து தூக்கு மாட்டி தற்கொலை செஞ்சிட்டார் மன உளைச்சலால்.
கடந்த ஐந்து மாதங்களாக மூன்று விடுதிகளுக்கும் மாணவர்களின் உணவுச் செலவுக்கான அரசு நிதி ஒதுக்கீடு கிடைக்கவில்லை. இதனால் தனது சம்பள பணத்தைக் கொண்டே விடுதி சமையலறைகளை நடத்தி வந்த மகேந்திரனுக்கு கடுமையான பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. இதுகுறித்து அவரது உறவினர் பூபாலன் கூறுகையில், பில் தொகையை அரசு வழங்காததால் குடும்பச் செலவுக்கே பணமில்லாமல் மனைவியுடன் தகராறு ஏற்பட்டுள்ளது. அவரது மரணத்திற்கு அரசே பொறுப்பு என்று வேதனையுடன் குற்றம் சாட்டியுள்ளார். ஆசிரியர் மகேந்திரன் நேற்று தனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட நிலையில் அவரது உடல் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டுவரப்பட்டு உடற்கூறு பரிசோதனை செய்யப்பட்டு வருகிறது. அவருக்கு மன அழுத்தத்தையும் கூடுதல் பணிச்சுமையையும் ஏற்படுத்திய அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவரது உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அரசு சரியான நடவடிக்கை எடுக்காதவரை நாங்கள் உடலை பெறவோ அடக்கம் செய்யவோ மாட்டோம். இப்போது மோர்ச்சரியில் உடற்கூறு முடியும் வரை காத்திருக்கிறோம் என்று பூபாலன் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
சரியான நடவடிக்கை சொல்லணும்னா நாங்கள் அந்த பாடியை வாங்கிட்டு போய் அரெஸ்ட் பண்ண நாங்கள் வந்து அடக்கம் பண்ண மாட்டோம்.
இதுகுறித்து tamil nadu ஆசிரியர் சங்கத்தின் பொருளாளர் ஆசை தம்பி கருத்து தெரிவிக்கையில், வேலை அழுத்தமும் நிர்வாகச் சிக்கல்களுமே அவருடைய மரணத்துக்கான முக்கிய காரணம். அரசு மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளே இந்த துயரச் சம்பவத்திற்கு முழு பொறுப்பு என்று கண்டனம் தெரிவித்துள்ளார்.
நிர்வாகத்தினுடைய சிக்கல்கள் தான் காரணமே தவிர இந்த இழப்புக்கு துறையும் அரசும் தான் காரணம் என்று இந்த ஆசிரியர் சார்பாக நான் வலியுறுத்துகிறேன்.